கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். கர்த்தர் சொல்கிறார், கூப்பிடுகிற எளியவனை, என்னை நோக்கி யாரெல்லாம் கூப்பிடுகிற கர்த்தாவே நீர்தான் எனக்கு எல்லாமே என்று அவரை நோக்கி நாம் சரணடைகிறோம். தேவன் பாருங்க, தேவன் அப்படி அவர் விரும்புகிறார். நீ உன் பிரயாசத்தில் நீ வாழ முடியாது, என்னோடு சார்ந்து நீ வாழும்போது உனக்கு லகுவா இருக்கும் என்று அவர் உங்களுக்கு அதை உணர்த்துகிறார். அப்படி செய்யும் பொழுது தேவன் பாருங்க, அந்த தன்மையை உங்களுக்குள்ள கொண்டு வந்து, அதாவது அதனுடைய கர்த்தர் உள்ள வரும்போது உங்களுக்கான ஒரு தன்மை, அதாவது நீங்க எதெல்லாம் செய்ய முடியும் என்கிற ஒரு தன்மை உங்களுக்குள்ள வந்துவிடும். அப்பொழுது கூடவே கர்த்தர் கூட இருந்து உங்களுக்கு எல்லா காரியங்களையும் ரொம்ப இல லெசு லகுவாக செய்ய முடிக்கிற கர்த்தர் உங்களுக்குள்ள வந்துடுவார். உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடு விடுவிப்பார். உதவி உங்களுக்கு இன்றுள்ள காலகட்டத்தில் நிறைய உதவி தேவைப்படுது. எல்லா சூழ்நிலைகளையும், எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் வெளியே போனால் பண உதவி தேவைப்படுது, உணவு உணவு தேவைப்படுது, உடைகள் தேவைப்படுகிறது, ஒரு காலகட்டம் அவங்களை திருமண வாழ்க்கைக்கு மற்றவங்களுக்கு தேவைப்படுது. எல்லாமே உதவிகள் வந்து தினமும் தேவைப்படுகிறது. இதை யார் செய்வார்? சிலவங்களுக்கு யாராட்டு வந்து செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அப்படி கிடையாது. யாரும் வந்து செய்ய மாட்டாங்க. நாம் தான் கேட்க வேண்டும். அதான் கேளுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தரை நோக்கி கேட்கும் பொழுது, கர்த்தாவே எனக்கு இதில் ஒரு உதவி தேவைப்படுகிறது, நான் இதில் நான் அந்த காரியத்துக்குள்ளே நான் வருகிறேன், அந்த காரியத்தை நான் செய்ய எனக்கு ரொம்ப பிரயாசப்படுகிற இந்த காரியம் எனக்கு கண்டிப்பாக தேவை வேணும் என்று நீங்கள் அதை கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுது அந்த காரியம் என்ன பண்ணுது பாருங்க, அவர் அதிலிருந்து விடுவிக்கிறார். உங்களுக்கு அதனுடைய பலனை கொடுக்கிறார் கர்த்தர். ஆ நான் உனக்கு இதை தருவேன், நான் உனக்கு செய்து முடிக்கிற இந்த பலத்தை தருவேன், நீ கேட்கிறாள்ல கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும் அப்படின்னு கர்த்தருக்குள்ள சார்ந்து இருக்கணும். அதாவது இஸ்ரேல் மக்கள் என்ன பண்றாங்கன்னா, நானூறு முப் நானூற்றி முப்பது வருஷமா அடிமையாக இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு எல்லா வாக்கு தத்துவம் எல்லாம் தேவன் கொடுத்த எல்லாம் இருந்துமே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அடிமையாக தான் இருந்தாங்க. அவங்க விடுவிக்கவே இல்லை. ஆனால் மோசேங்கிறவன் வந்து என்ன பண்றான் பாருங்க, தேவனுடைய அந்த வார்த்தை லைட்டாக தான் விசுவாசம் தான். ஆ இது எங்களுக்குடையது, ஆபிரகாமுக்கு சொன்னப்பட்ட அனைத்து ஆசீர்வாதம் எனக்குடையதுன்னு சொன்ன அடுத்த செகண்ட்ல கர்த்தர் வந்து நின்றுட்டார். விசுவாசங்கிறது அந்த தேவனுடைய அந்த வார்த்தை, நீ விசுவாசம் தான், தேவாதி தேவனே நீர் சொல்லியிருக்கிறீர், அது எங்களுக்கு நிச்சயமாக அது நீங்கள் செய்து முடிக்கிறவர் எனக்குள்ள நீங்கள் இருக்கீங்க, நீங்க தான் அதை செய்யணும்னு அவன் வந்து நிற்கிறான்.
தேவன் முன்பாக வந்து நிற்கிறான். நின்ன உடனே கர்த்தர் செய்கிறார். ஆனால் என்ன, அவங்க நிறைய பேர் அவங்க பிரயாசத்துல வந்து தேவனை மறந்துடுறாங்க. ஒவ்வொரு நாளும் தேவனை மறந்து, நான் தான் படிச்சிருக்கிறேன், நான் தான் பெரிய ஆளு, நான் தான் அதெல்லாம் செஞ்சிருக்கிறேன், என்னையால தான் எல்லாம் முடியும், நீங்களாம் ஒன்றும் கிடையாது, என்னுடைய குடும்பங்கள்லாம் நான் தான் வாழ வைக்கிறேன், ஒன்றுமே கிடையாது. ஆனால் அந்த உலகத்தில் பாருங்க, கர்த்தர் தான் எல்லாம் வேலையும் கொடுக்கிறார், செல்வம் கொடுக்கிறார், மகிழ்ச்சி கொடுக்கிறார், சந்தோஷத்தை கொடுக்கிறார், போக்குவரத்தை பாதுகாக்க கொடுக்கிறார், ஒவ்வொரு நொடிகளும் உங்களுக்கு கூட இருந்து ஒரு கிருபை கொடுக்கிறார். இந்த மாதிரி தேவன் உங்களுக்குள்ள இருந்து இந்த செயலை செய்கிறார் என்ற அந்த உணர்வு உங்களுக்குள்ள வரும். தேவாதி தேவனே, அது காலை முதல் கொண்டு இரவு படுக்கும் முதல் வரையும் நீர் என்னோடு கூட இருந்தீர், இப்பொழுதும் என்னோடு கூட இருக்கிறீர், அதற்காக உமக்கு கொடான கோடி நன்றி என்று சொல்லும் பொழுது உங்களுக்கு பாருங்க, எல்லாத்திலுமே அவர் எந்த பிரச்சனை இருந்தாலும் அவர் விடுவிக்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். இன்று அது இந்த காலை நேரத்தில் நாம் தியானிக்கிறது, அவர் பாருங்க, அவர் இரக்கத்தை உடையவர். அவர் உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்க கேட்கும் பொழுது அதையெல்லாம் தந்து அவர் மகிழ்கிறார். நீங்களும் மகிழ்ந்து சந்தோஷமா வாழ வேண்டியதுதான் அவருடைய சித்தம். ஆகையால் கூப்பிடும் போதும் எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவரும் அவர் விடுவிக்கிறார் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் ஒவ்வொரு நாளும் தியானிக்கிறது. அவர் நமக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார், அவர் நம்மோடு எப்படி வழிநடத்தி கொண்டு நம்மளை வாழ வைக்கிறார், நமக்குள்ளே இருந்து நம்முடைய செல்வங்களை எப்படி பெருக்கிறார், நம்முடைய எப்படி ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஒவ்வொரு நொடி பொழுதில் நமக்கு எப்படி செய்து கொண்டிருக்கிறார் என்று தான் நாம் தியானிக்கிறோம். அதனால கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானிக்கிறது. அவர் என்ன செய்திருக்கிறார், அவர் இன்று பாருங்க உங்களை விடுவிக்கிறவராக இருக்கிறார் என்று இன்று வாக்கு கொடுக்கிறார். விடுவிக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.